வணக்கம், இது ரட்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு என்ன ஒரு சைவம், அதாவது வந்து பைத்தங்காய், யாழ்ப்பாணத்து பைத்தங்காய். இந்தியாவில் வந்து காராமணின்னு சொல்லுவார்கள். யாழ்ப்பாணத்தில் வந்து இலங்கையில் வந்து பைத்தங்காய்னு நாங்கள் சொல்கிறது, குதிரைவால் பைத்தங்காய்னு சொல்லுவார்கள். அப்போ பொதுவில் வந்து இப்போ பைத்தங்காயும் மற்றது வந்து கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை இருக்குல்ல, அதுவும் சேர்த்து ஒரு வதக்கி ஒரு பிரட்டல் குழம்பு ஒன்று செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து இந்த காராமணி, அதாவது வந்து பைத்தங்காய், பைத்தங்காய் வந்து முக்கால் கிலோ இருக்கும் பைத்தங்காய். பைத்தங்காய் வந்து எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி உடைச்சி வச்சுருக்கேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொண்ட கடலை இருக்குல்ல, கருப்பு கொண்ட கடலை, அது நேற்று ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு கப்பு. அதோட வந்து தேங்காய் பால், தேசிக்காய், லெமன் ஜூஸ், பெருஞ்சீரகம், வெந்தயம், மிளகாத்தூள், கரம் மசாலா. நான் பட்டை கிராம்பு ஏலக்காய் போடலை, ஏன்னு சொன்னால் கரம் மசாலா போடுறதுனால வந்து அது தேவையில்லை. ஒரு ஆறு பல்லு பூண்டு நசிச்சு வெட்டி வச்சுருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கு, கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம். அதோட வந்து இந்த வெங்காயத்தால் கொஞ்சம் உங்கள்கிட்ட இருந்தால் போடலாம், இல்லாட்டி தேவையில்லை. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சூடாயிருச்சு. சட்டியில் எண்ணெய் விட்டுட்டேன். நான் பெரிய கரண்டியால் மூணு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஒரு அரை கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு காக்கரண்டி வெந்தயம். சரி, அதை போட்டுட்டு உடனே வந்து இந்த பைத்தங்காயை போட போகிறேன். பைத்தங்காய் யாழ்ப்பாணத்தில் பைத்தங்காய், இந்தியாவில் வந்து காராமணின்னு சொல்கிறது. அதை போட்டு நல்லா வதக்கி எடுப்போம். இப்போ இதை வதங்கி கொண்டிருக்கல வந்து நான் வந்து உப்பையும் போட்டுருவேன். அப்போ சேர்ந்து வதங்கி வரும். பிறகுதான் வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலையெல்லாம் பிறகுதான் போடுவேன். போடும்போது காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிளறி போட்டு நான் ஒரு ரெண்டு உப்பு போடுறேன். தேவைன்னு சொன்னால் பிறகு போடலாம். ஏன்னு சொன்னால் இது பெரிய கல் போட்டதுனால வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால தான் இதையும் போட்டுட்டு வடிவாக கிளறி போட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து மூடி விட போகிறேன். ஒரு குறைஞ்சது வந்து ஐம்பது வீதத்துக்கு மேலே இது வெந்தால் தான் பிறகு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட நல்லா இருக்கும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பைத்தங்காய் வந்து ஐம்பது வீதத்துக்கிட்ட பாருங்க, உப்பும் போட்டது தானே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த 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 மாதிரி நேரத்தில் வந்து இப்போ வந்து வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இந்த வெங்காயம், பூண்டு, இந்த வெங்காயத்தாள் எல்லாத்தையும் போட போகிறோம். சரியா? எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு கிளறு வடிவாக கிளறுவோம். இதை வடிவாக ஒரு கிளறு கிளறி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விடணும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் மூடி விட்டு நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு எல்லாத்தையும் கிளறுவோம். பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி நல்லா பைத்தங்க காராமணி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வெங்காயம் வந்து இந்த வெங்காயத்தில் உள்ள சாறு வந்து இப்போ இந்த பைத்தங்காயோட சேர்ந்து இருக்குது, நல்லா இருக்கும். இப்படியும் செய்யலாம். இப்போ வந்து நான் இதில் வந்து ஒரு சின்ன கரண்டியால் ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள், சரியா, அதையும் போட்டு எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். கிளறி போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட போகிறோம். சரியா? இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் ரெண்டு நிமிஷம் மிதமான சூட்டில் பாருங்க பைத்தங்காய் இப்படி வதங்கி வந்திருக்கான்னு சொல்லி வெங்காயம் வந்து ஒரு முக்கால்வாசி வதங்கிருச்சு. அந்த வெங்காயம் வந்து இந்த பைத்தங்காயோட சேர்ந்து சாப்பிடக்குள்ள கடிபடும், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். அதனால தான் இந்த முறையில் செய்கிறேன். இப்போ வந்து இதை வந்து வடிவா கிளறி போட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான வந்து மிளகாத்தூள் நான் இந்த பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி போடுறேன். ஏன்னா கொஞ்சம் உரைப்பு பிடிக்கும். இது நான் தான் கூட சாப்பிடுவேன், அதால் வந்து கொஞ்சம் கூட போடுறேன். போட்டுட்டு வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி அடுப்பை கொஞ்சம் மிதமான சூட்டில் விடுங்கோ. இந்த வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுங்கோ. இந்த வெங் இந்த தூளோட வெக்க அடங்கட்டும் ஒரு ஒரு நிமிஷம். சரியா? ஒரு நிமிஷம் கிளறி போட்டு அப்புறம் வந்து இந்த கொண்டக்கடலை இருக்குல்ல, அவிச்சு வச்ச கொண்டக்கடலை, அதை போட்டு கிளறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் கிளறி போட்டேன். இப்போ வந்து கொண்டக்கடலையை போடுவோமா. சரியா? கொண்டக்கடலையை போட்டுட்டு இதே வந்து அப்படியே எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். ஏற்கனவே காராமணி, அதாவது வந்து பைத்தங்காய், பைத்தங்காயோட வந்து எங்களோட ஊர் கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை செய்து பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்லக்கூடாது, செய்து பார்த்தா தான் தெரியும். சரியா? இப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு மிதமான சூட்டில் வந்து ஒரு ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். அப்போ தான் அந்த கொண்டக்கடலை கொஞ்சம் அந்த பைத்தங்காயோட சேர்ந்து வேகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லியா, அப்படியே பிரட்டல் மாதிரி அருமையாக இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து ஒரு சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி கரம் மசாலா. நான் அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் போடாதனால வந்து கரம் மசாலா போடுறது என்னென்னு சொன்னால் கரம் மசாலா எல்லாம் இருக்குது. அதால் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் தேவையில்லை. அதால் தான் இந்த இந்த மாதிரி கிளறி போட்டு பார்த்தீங்களா அடி பிடிக்காமல் ஸோ அருமையாக வந்திருக்கு. இப்போ வந்து தேங்காய் பாலை விடுவோமா? தேங்காய் பால் சரியா? அந்த தேங்காய் பாலை விட்டுட்டு அதை இன்னொரு தடவை வடிவா கிளறி போட்டு அதே கப்பில் வந்து ஒரு கப் தண்ணி விட போகிறோம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே கப்பில் வந்து ஒரு கப் தண்ணி விடுறேன்னா சரியா? விட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து வடிவா கிளறி விடுவோமா? கிளறி போட்டு இப்போ ஒரு ஒரு நிமிஷம் வந்து அடுப்பை நல்லா கூட்டி விடுங்கோ. கூட்டி போட்டு அடுப்பை நிப்பாட்டி போட்டு பிறகு தேசிக்காய் விட்டு விட்டீங்கன்னு சொன்னால் அருமையான பைத்தங்க கொண்ட கடலை குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நிமிஷம் ஆச்சு. இது கரண்ட் அடுப்புனால அடுப்பை நிப்பாட்டிட்டோம். பாருங்க ஆ எப்படி இருக்கு பாருங்க. தண்ணியெலாம் வத்திருச்சு. பைத்தங்க கொண்ட கடலை அப்படியே ஒரு பிரட்டல் குழம்பு. இப்போ வந்து ஒரு பாதி தேசிக்காய் அதையும் விட்டுருவோம். சரியா? விட்டுட்டு கிளறி விடுங்க. கிளறி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி, அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த சூட்லேயே இருக்கட்டும். அப்புறம் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் அதாவது காராமணி வதக்கி அப்படியே கொண்ட கடலை போட்டு ஒரு பிரட்டல் குழம்பு அந்த மாதிரி வந்திருக்கு. அப்படி இருக்கும். நீங்கள் செய்து பார்க்கணும். செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. முதல் செய்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன சொல்ல, வெள்ளிக்கிழமை செவ்வாய் வெள்ளி இந்த சைவ பிரியர்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதம். மற்றது வந்து இந்த கொண்டக்கடலை வந்து வாயில் கடிபடும் பாருங்க. இது சாப்பிடைக்க சேர்த்து சாப்பிடைக்க அந்த கொண்டக்கடலையும் வாயில் கடிபடைக்கல வந்து சோறோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அது வேறு மாதிரி. உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.